வணக்கம் மக்களே, வாங்க சாப்பிடலாம். இன்னைக்கு என்ன சாப்பாடுனா எங்க வீட்டுல மிளகு பொங்கல் தான் நான் ரெடி பண்ணிட்டு இருக்கேங்க. எங்க ஊர்ல மழை டைமா இருக்குங்க, மழை பெஞ்சிட்டு இருக்குங்க. பசங்களுக்கு ஸ்கூல் கொடுத்து அனுப்பணும். மிளகு சாப்பிட்டா கண்டிப்பா கொஞ்சம் சளி பிடிக்கிறது கொஞ்சமாவது சரியாகுங்க. எப்பயுமே மிளகு பொங்கல் நீங்க செய்யறதுன்னா கொஞ்சம் தண்ணி அதிகமா ஊத்தி செய்யுங்க. அப்பதான் கொஞ்சம் நல்லா வெந்து வரதுக்கு கரெக்டா இருக்குங்க பதம். மிளகு பொங்கல் செய்யும் போது நீங்க தண்ணி லைட்டா ஹீட் ஆனோடனே பாசி பருப்பை போட்டுடுங்க. அப்பதான் ரெண்டு ஈவுனா நல்லா வெந்து வருங்க. நான் த- சட்னி என்ன ரெடி பண்ணுங்கன்னா பொட்டுக்கடலை சட்னி தான் நான் ரெடி பண்ணியிருக்கேங்க. பக்கத்தால எல்லாம் ரெடியா எடுத்து வச்சுட்டுங்க. இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, நெய். நெய் வந்து உங்களுக்கு போதுமான அளவு நீங்க போட்டுங்க. அடுத்தது இன்னைக்கு என்னன்னா வந்து எங்க வீட்டுல பூனை ஒண்ணு வளர்க்குறேன் பாருங்க. அது எப்படின்னா சின்ன குட்டியிலே வந்து பூனை ஒருத்தவங்க குளத்துக்கிட்ட விட்டு போயிட்டாங்க. கண்ணே தெரியலங்க. இங்கிலீஷ் பிள்ளை பால் போட்டு தான் நாங்க அதை வளர்த்துட்டு இருக்கோம் பாருங்க. சாப்பாடு கிண்டும் போதோ என்ன செய்யும், ஒரு சிக்கன் வாங்குறோம், ஒரு மீன் வாங்குறோம், பக்கத்தாலே நின்று பார்ப்பாங்க. அவ்வளோ எடுக்கவே மாட்டாங்க. அதை பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க. சரி, நம்மளால முடிஞ்சதுங்க. ஃபர்ஸ்ட் நாங்க சமைச்சணும். உண்மையுமே நாங்க சாப்பிட்றோமோ இல்லைங்களோ, வாயிலா ஜீவனுக்கு ஃபர்ஸ்ட் நாங்க போட்டுட்டு தான் அடுத்து நாங்க சாப்பிடுவோம். ரெண்டு நாய் இருக்குங்க, ஒரு பூனை இருக்குங்க. இது போட்டுட்டு தான் நாங்க அடுத்ததே சாப்பாடு சாப்பிடுவோம். ஓகே.